ஷேரெல்லாம் அவங்க மாமனார் கிட்ட வித்துட்டு ஒரு பெரும் பணத்தோட தான் வந்தாரு.
ம் ம்
அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து விசிகாவுக்கு செலவு பண்ணாரு, மாநாடுலாம் போட்டாரு. ஒரு பத்து கோடி குடுத்துட்டு போறானா?
மயிரில் கொடுத்துருப்பாரு. பத்து கோடி கொடுத்துருந்தா ஏங்க அவனை வெளியே அனுப்பி விடுறான்? அந்த ஒரு மயிரையும் கொடுக்கல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. ஒரு கட்சிக்கு வந்தா ஒரு செய்யணும். இப்ப நானே எவ்வளவு செஞ்சிருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு, அது எனக்கும் தலைவருக்கும் தெரியும், எங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும்.
நீ
மாநாடு கட்சியில இருக்கிற ஒவ்வொரு தொண்டன் காசு போட்டு தான் நடத்துறேன். ஆனா இது தம்பி எப்படி பில்டப் பண்றான்னா இவரே நடத்துற மாதிரி. சீட்டு வேணும்னு ஒரே காலில் நிக்கிறாப்புல, ஒத்த காலில் எம்பி சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கொடுக்குற ரெண்டுல அவருக்கு ஒண்ணு வேணுமா, பொது தொகுதி ஆக்குங்க அப்படின்னா அண்ணன் ரவிக்குமார் பாவம் அவர் ரொம்ப நாளா இருக்கிறாரு கரெக்டா.
எம்பி சீட்டு ஆ கொடுக்கறது ரெண்டு சீட்டு ஆ
கடைசியிலதே நாங்களும் சொல்றோம், கடைசி வரைக்கும் நாங்க கேட்டது தலித்துக்கு ரெண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ம்
அதே போய் இன்னொருத்தன் கொடுத்துட்டு நாங்க நொட்டிக்கிட்டா இருக்க முடியும் தலித் மக்கள். இதை மட்டும் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ
தைரியம் இருந்தப்ப நம்ம இப்ப பேசுறத கேட்பாப்புல இல்லை, ரைட்டா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
கேட்டுட்டு உனக்கு தைரியம் இருந்தால் அதுக்கு நீ உண்மையிலேயே வந்து நீ வந்து நான் அம்மாவாசை இல்லை, நான் வந்து உண்மையிலே நல்ல பையன் அப்படின்னா இதுக்கு நீ பதில் சொல்லு. இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வீடு கட்டி கொடுப்போம்னு சொல்லுங்க.
ஆஹா வீடு கட்டி கொடுக்கலாம்,
எப்படி வீடு கட்டி கொடுக்கலாம்? அந்த போராளிகள் குடும்பம் இருக்குல்ல, ஆறு ஏழு குடும்பம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுப்போம்.
ம்
மொத்தம் ஒரு பத்து குடும்பம் எல்லாம் சேர்த்து மேலாவளவு, சின்னகரம்பட்டி, கந்தன், அந்த இதுன்னு பல போராளிகள் அவங்க கொடுப்போம் அப்படின்னு நீ சொல்லுப்பான்றேன். இல்லை நீங்கள் சொன்னதாங்க நல்லா இருக்குங்க.
ம் ம்
எனக்கு அப்பயே வந்து நமக்கு ஓரளவு சைக்காலஜி படிச்சனால மண்டையை பார்த்தாலே இது கொண்டா பின்னாடி இருக்குது, அதனால் எச்சரிக்கையாக நான் இருந்துட்டேன்.
ம்
நான் மட்டும் சொல்லி தான் என்ன இருக்குன்னு யோசித்து பாருங்க. கட்சியை உடச்சு, அவங்க கூட்டில இருந்து உடச்சு, ஆனால் சீட்டு கட்டிருந்தா கிடச்சிருந்தா அமைதியாக இருந்திருப்பாப்புல.
அப்படியா?
எம்பி சீட் வாங்கியிருந்தா நேரம் எம்பி ஆகி வாழ்க திராவிட முன்னேற்ற கழகம் வாழ் அப்படின்னு அந்த
அப்போ இல்ல, அப்போ வந்து தலித்த முதலமைச்சர் ஆகணும், விசிகா கூட்டணி ஆட்சி தரலாம் கேட்க மாட்டாரு.
இப்ப எங்கனே சொன்னாரா? இது வரைக்கும் இந்த வாய் வந்து எங்கனையா இடத்துல அடுத்து நம்ம தலித் முதல்வராக்குன்னு சொன்னாப்ல.
தரலையே, பேசலையே. விஜய் கட்சி விட்டு கிளம்பான்றாரு.
சொந்த அப்பாவுக்கும் மயனுக்கும் பிரச்சனை உருவாக்கி விட்டாங்க. இந்த பக்கத்து பார்த்தா திமுக குள்ள பிரச்சனை உருவாக்கி விட்டாங்க. திமுக குள்ள ஒரு நாள் பிரச்சனை ஆச்சுன்றாங்க. இங்க இங்க வந்து நம்ம கட்சிக்குள்ள பிரச்சனை உருவாக்கி விட்டு பரப்பிட்டாப்ல பாயிண்ட். இப்ப நேரம் அங்க போயிருக்கிறாப்புல, அங்க எவனுக்கு இலவ கூட்ட போறாப்புலன்னு தெரியல. அன்பு தம்பி விஜய், நான் ஒரு ரஷ்யன், ரைட்டா? அரசியல் வேற.
எல்லாருமே விஜய் ரசிகர்கள்.
இல்லப்பா, அதெல்லாம் வந்து நல்ல நடிகர்ப்பா, அவர் திருப்பி நடிக்க வந்துடுவார், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. நான் எழுதி சொல்ல வெள்ளை பேப்பரை சொல்ல சங்கத்தமிழ் சொன்னது என்னைக்கும் பொய்யானது இல்லை, கரெக்டா? நான் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஆசான்றதை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஜனநாயகத்துக்கு பின்னாடி ஒரு படம் நடிக்கிறார். எழுதி வச்சுக்க, ஒன்றும் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் ரெக்கார்ட் பண்ணி அன்னை நீ போடணும் ஃபர்ஸ்ட், அண்ணன் அன்னைக்கே சொன்னாரா அப்படின்ற மாதிரி.
அன்றே சொன்னார் சங்கத்தமிழ்.
யாருன்னா பக்கத்துல இருக்கவனே கவுத்து விட்டுருவேன். இந்த பக்கத்துல ஒரு தம்பி இருக்கிறான் பார்த்தீங்களா, டோட்டலாக கவுத்த ஆள சோழியை முடிச்சிருவாப்புல.
அண்மையில தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. அதே போல அண்ணன் திருமாவர்களும் வாழ்த்திருந்தாங்க, நீங்களுமே வாழ்த்திருந்தீங்க. உங்களுடைய பெயரையுமே குறிப்பிட்டு நன்றி தெரிவிச்சிருந்தாரு.
ஒரு அண்ணன் தம்பி உறவோடு கலந்த ஒரு தமிழ் தேசிய கோட்பாடு.
அண்ணன் சீமானுக்கு நீங்க தம்பி தானா?
என்ன இது என்ன உங்களுக்கு புதுசா இப்போ வந்து உங்களுக்கு என்ன தம்பி, நீங்க எங்க ரெண்டு பேருக்கு சண்டையை உருவாக்குறவனுக்கு மண்டை உடைய அப்படின்னாரு.
அண்ணன் சீமானுக்கு நீங்க தம்பி தானா? இல்லண்ணே,
அதனால தம்பி அதை வந்து நீங்க அதை வந்து நீங்க ஒரு பெரிய இதை வந்து நீங்க கேட்பதற்கு தேவையில்லை.
நல்லா சத்தம் இல்ல, நல்லா சத்தமா சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. இல்ல, விசிகாவுக்கும் நாம் தமிழுக்கும் சண்டையை உருவாக்க நினைக்கிறவங்களுடைய மண்டை தான் உடையும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு.
அது உங்களுடைய கருத்து பிரதர்.
இல்ல நீங்க
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, போன முறை ஒரு வாழ்த்து மடலில் பார்த்தீங்கன்னா தலைவருடைய பேரு, உங்களுடைய பேரு, ஆதவ் அர்ஜுனா பேர், இவங்க பேர்லாம் போட்டிருந்தாரு. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா வாழ்த்திருந்தார். அதே போல அண்ணன் திருமாவர்களும் வாழ்த்திருந்தாங்க, நீங்களுமே வாழ்த்திருந்தீங்க. உங்களுடைய பெயரையுமே குறிப்பிட்டு நன்றி தெரிவிச்சிருந்தார். இப்படி தனக்கு வாழ்த்து தெரிவிக்கிற எல்லோருக்குமே நன்றி தெரிவிக்கிறார் இல்லையா அண்ணன் சீமான், அதை எப்படி பாக்குறீங்க நீங்க முதல்ல?
அதாவது வாழ்த்து தெரிவிப்பது என்பது தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய ஒரு கலாச்சாரம்.
ம். ம். ஆ. ஆ.
அந்த வகையில் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து தோழர்களுக்கும், அனைத்து தலைவர்களுக்கும், அனைத்து தம்பிமார்களுக்கும் அவர் வந்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
அந்த வகையில் எனக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, எனக்கு வந்து தொடர்ந்து வந்து அவருடைய பிறந்த நாளில் ஏதோ நம்ம திடீர்னு இப்போ தான் பண்ணுறோம்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ஆஹா.
அவர் வந்து எப்போ அரசியலுக்கு வந்தாரோ, தமிழ் தேசிய கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடினாரோ, அந்த காலத்திலிருந்து அவர் பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து தெரிவிப்பேன், எனது பிறந்த நாளுக்கும் அவர் வாழ்த்து தெரிவிப்பார்.
ஆ. ம். ம். ஆஹா.
சரிங்களா?
ஆஹா.
அந்த வகையில் வந்து நம்ம கடந்த ஆண்டு வாழ்த்து தெரிவிக்கும் பொழுது அவர் அதில் என் பேரை போட்டிருந்தார், இந்த முறையும் போட்டிருக்கிறார்.
ம்.
அதனால் வந்து உண்மையிலே வந்து இது என்னமோ சும்மா அரசியலுக்காக இல்லை, இது அரசியல் கடந்த ஒரு அண்ணன் தம்பி உறவு மாதிரி.
இல்ல, சில பேர்லாம் வந்து இப்ப அரசியல் கடந்து எல்லாரும் உறவாடலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க ஒரு நட்பு சக்தியா பார்க்காம கிட்டத்தட்ட ஒரு எதிர்நிலையில போல விசிகா சார்ந்தவங்க பாக்குறாங்க. பல விசிகாவுடைய முன்னணி பேச்சாளர்கள், நிர்வாகிகள்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை கிட்டத்தட்ட பாஜக போல பேசுறாங்கலாம் சொல்லிட்டு பேசுறாங்களா? அப்ப அப்படி இருக்கவங்களுக்கு நீங்க வாழ்த்து தெரிவிக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க மட்டும் விசிகால சங்கத்தமிழன் அவர்கள் மட்டும்தான் அண்ணன் சீமான் மீது ஒரு அன்பு கொண்டிருக்காரா? இருக்கிற எல்லாருமே அப்படிதானா?
முதல்ல வந்து கேள்வி கேட்பதற்கு முன்னால் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து கேள்வி கேட்கணும்.
ஆ. ஆ.
எங்கள் தலைவரே வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாருங்க, அப்புறம் என்ன தலைவர் வாழ்த்து தெரிவிச்சா என்ன அர்த்தம்?
ஆ.
எங்கள் தலைவர் ஏறக்குறைய கடந்த ஆண்டு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, இரவு தான் வாழ்த்து தெரிவிச்சார்.
ஆ. ஆஹா. ஆ.
இந்த ஆண்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து பத்தரைக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு.
ம்.
நீங்கள் ட்விட்டர்லையும் பாருங்க, அதே நேரத்தில் ஃபேஸ்புக்லையும் பாருங்க.
ம்.
சரிங்களா? அப்போ எங்கள் தலைவர் வாழ்த்து தெரிவிக்கும் போது இளைஞரணி செயலர் நான் வாழ்த்து தெரிவிச்சேன் அப்படின்னதுக்கு இல்லை.
ம்.
நான் வாழ்த்து தெரிவிப்பது என்பது எல்லாம் கொள்கை தாங்க, கொள்கை கோட்பாடு தான். அந்த கொள்கை கோட்பாடு சேர்ந்து உறவு இருக்குது. அதான் அங்கே இருக்கிற முக்கியமான செய்தி.
நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை இல்ல இல்ல நான் நான் அதுக்கு போல நான் அதுக்கு போல நான் அப்படி போல நான் அப்படி பேசல.
இதுக்காக நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் மற்ற மற்ற பொறுப்பாளர் வாழ்த்து தெரிவிக்கல, அவன் வாழ்த்து தெரிவிக்கல, இவன் வாழ், இதெல்லாம் இங்கே தேவையில்லாத பேச்சு.
நானு
எங்கள் தலைவர் வாழ்த்து வாழ்த்து தெரிவித்தாரா தெரிவிக்கவில்லையா?
தெரிவிச்சாரு.
முடிஞ்சு போச்சுல.
ஆமா.
அப்ப தலைவர் தெரிவிச்சாருன்னா அனைவருமே வாழ்த்து தெரிவிச்ச மாதிரி தான்.
ஆ.
அதே மாதிரி எங்க தலைவருடைய பிறந்த நாளைக்கு முதல்ல வாழ்த்து தெரிவிப்பது யாரு?
அண்ணன் சீமான்.
முடிஞ்சு போச்சுங்க. இங்கே பாருங்க, பல முரண்கள் இருக்கு.
ம்.
இது எல்லாமே நட்பு முரண் தான்.
ம். ம். ம்.
சரிங்களா? இது வந்து எப்படின்னா ஒரு அண்ணன் தம்பி உறவோடு கலந்த ஒரு தமிழ் தேசிய கோட்பாடு.
அண்ணன் சீமானுக்கு நீங்க தம்பி தானா?
என்ன இது என்ன உங்களுக்கு புதுசா இப்போ வந்து உங்களுக்கு என்ன தம்பி?
அண்ணன் சீமானுக்கு நீங்க தம்பி தானா?
நீங்க கேள்வி கேட்பதே தம்பி அதாவது நீங்க வந்து வந்து குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்கிறதே வேலையை தெரியப்படாது.
இல்லண்ணே, நான் நான் இல்ல இல்ல நான் உண்மையா நான் வெளிப்படையா இல்ல இல்ல நான் கேட்கறதுல அப்படி கேட்கல. நான் ஏன் சொல்றேன்னா,
ஏதோ எங்க உறவை வந்து கெச்ச கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறீங்க நீங்க கேட்கிற கேள்வி.
நான் உறவை கொச்சப்படுத்தல. ஆனா வெளியில வந்து அப்படி கட்டமைக்கிறாங்க இல்லையா விசிகாக்கு.
அதெல்லாம் இல்ல. ம் எவன் கட்டமைக்கிற பத்தி இங்க சங்கத்தமிழுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, எந்த வறுப்பு வருத்தமும் இல்லை.
ஆ.
உள்ளதே உள்ளபடி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல சொல்லி கொண்டிருப்பது யாருன்னா சங்கத்தமிழன் தான். புரியுது? அதுல வந்து ஒன்றும் பெரிய இது வந்து இது அப்படின்லாம் இல்லை. இது என்னுடைய பிறப்புல இருந்து என்னுடைய செயல்பாடே அதுதான். எல்லா பேரும் சொல்லி சங்கத்தமிழ் மனசுக்குள்ள இருக்கிறத நம்ம அரசியல்லாம் பேச தெரியாது.
ம்.
உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில சொல்றது, சொல்லாடலை வச்சு அப்படியே நடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம மக்கள் விடுதலைக்காக வந்தோம். அதுல வந்து எங்க கோட்பாடு வந்து அஞ்சு அந்த முனை ஸ்டார்ல அஞ்சு புள்ளிகளும் அஞ்சு கோட்பாடுகளை குறிக்கும். பெண் விடுதலை, அதே மாதிரி சாதி ஒழிப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, வர்க்க பேத ஒழிப்பு, அதுல தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியம்ன்ற புள்ளியில நாங்க இணையிறோம். ஏன் இன்னைக்கு அந்த காலத்துல நான் துபாயில இருக்கும் பொழுது ஜூம்ல ஒரு மீட்டிங் நடத்துறேன் கொரோனா காலத்துல. அப்ப வந்து எங்க தலைவருடைய பிறந்த நாளைக்கு நாங்க அழைத்தோம், வந்தாரு அண்ணன் களஞ்சியம் மூலமாக அழைத்தோம்.
ம். ம்.
அப்ப போய் நிறைய பேர் கேட்டாங்க, ஏ இவர் எங்கப்ப வரப்போறாரு, அதெல்லாம் வரமாட்டாருப்பான்னு.
ஆ.
முதல்ல வந்தாரு, அது தெரியுமா?
ஓ.
வந்து அதில் சொன்னார், நான் தமிழ் தேசியம் என்ற அந்த கொள்கை கோட்பாடுகளை நான் அண்ணன் எழுச்சி தமிழரிடமும் மேதகமிருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னு.
ம்.
அதாவது எங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை உருவாக்குறவனுக்கு மண்டதான் உடைய அப்படின்னாரு. அதனால தம்பி அதை வந்து நீங்க அதை வந்து நீங்க ஒரு பெரிய இதை வந்து நீங்க கேட்பதற்கு தேவையில்லை.
நல்லா சத்தம் இல்ல, நல்லா சத்தமா சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. இல்ல விசிகாவுக்கும் நாம் தமிழுக்கும் சண்டையை உருவாக்க நினைக்கிறவங்களுடைய மண்டை தான் உடையும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு.
அது உங்களுடைய கருத்து பிரதர்.
இல்ல நீங்க சொன்னீங்கன்னா அது
நீங்க வந்து அதை வந்து வேற மாதிரி கொண்டு போகாதீங்க, சரிங்களா?
ஆ.
அதாவது உறவுகளை வந்து கொச்சைப்படுத்தாதீங்க. அரசியல்ல வந்து பல பிரச்சனைகள் இருக்கும், பல சிக்கல்கள் இருக்கும். ஏங்க இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட திமுகவை இவர் எதிர்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார், தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார், தொடர்ந்து கடுமையாக பேசி கொண்டிருக்கிறார்.
ஆமா. ம். ம்.
ஆனா வந்து ஒரு நிகழ்வுக்கு வந்து தளபதி ஸ்டாலினை போய் சந்திக்கலையா?
ம்.
உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கலையா? உங்களுக்கு புரியுதா புரியல?
புரியுது புரியுது புரியுது.
சந்திச்சாங்கல்ல. அதே மாதிரி விஜய் மேல இப்ப முரண்ல இருக்கலாம். முதல்ல விஜய்கிட்ட அன்பா தானே இருந்தாங்க.
ஆமா.
ஏன் கமலஹாசன் முத முத அரசியல் வரும்போது அவர் அன்பா தானே இருந்தாரு.
ம்.
அதெல்லாம் வரும் போகும். ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற உறவு இருக்கு பாத்தீங்களா, அது கொள்கை சார்ந்த கோட்பாடு சார்ந்த உறவு.
ம்.
அந்த உறவு தீர்மானிப்பது தமிழ் தேசியம். இப்ப நீங்க பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் எங்கள் தலைவர் இன்னைக்கு எங்க சென்றிருக்கிறார்?
ம். ம்.
இலங்கை சென்றிருக்கிறார்.
ம்.
இலங்கையில் இருக்கிற அங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு சில நலத்திட்டங்கள் நிகழ்வு நடக்கிறது, கலந்து கொள்ளதானே போயிருக்கிறாரு.
ம். ம்ஹும்.
அதனால வந்து உறவை கொச்சைப்படுத்துவதை போல குண்டக்க மண்டக்க ஏட்டிக்கு போட்டி கேள்விகளை கேட்கப்படாது.
இப்போ ஆதவ் அர்ஜுனா உங்கள் கட்சியினுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர், இன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், அவரை பற்றிய ஒரு விஷயம் தான் ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அவங்களுடைய மச்சான் சொல்லியிருக்காரு, இந்த ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு நபர். முதல்ல வந்தாரு, எனக்கு எங்க அப்பாவுக்கு பிரச்சனை ஏற்படுத்தினாரு. அப்புறம் விசி அப்புறம் திமுகவுக்கு போனாரு, அங்க வந்து அவங்க மச்சானுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரச்சனை ஏற்படுத்தினாரு. அடுத்து விசிகா போனாரு, அங்கேயுமே பல குழப்பம் ஏற்படுத்தாரு. விஜயுமே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாரு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு விசிகால வந்து ஆதவ் அர்ஜுனா விட பல பேர் நெருக்கமா இருந்தாலும் வெளியெல்லாம் வந்து அண்ணன் நீங்களுமே வந்து ஆதவ் அர்ஜுனாவோட க்ளோஸா இருந்தீங்க ஒரு காலகட்டத்தில் அப்படிலாம் பேசப்பட்டுச்சு. உண்மையாவே ஆதவ் அர்ஜுனா விசிகால வந்து குழப்பம் விளைவிச்சாரா? என்ன என்னதான் காரணம்? ஏன்னா திருப்பி திருப்பி பேசப்படுற பொருளா மாறுறாரு?
ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து என்னுடைய நண்பர் தான்.
ம். ம்.
அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
அரசியலுக்கு முத முத எங்கள் தலைவர் கூட்டி வந்தார்.
ம். ம். ம்.
கூட்டி வரும் பொழுது வந்ததுமே துணை பொதுச்செயலாளர் கொடுக்கும் பொழுது அதை எதிர்த்தவன் சங்கத்தமிழன்.
ம்.
உயர்நிலை குழுவிலேயே எனக்கு அவருக்கு சண்டை வந்துச்சு. இதெல்லாம் ரெக்கார்டு.
யாருக்கு?
எனக்கும் இது ஆதவ் அர்ஜுனுக்கு ஆ எப்படி வந்து சில கருத்து மோதல்கள் தான், சரிங்களா?
தலைவருக்கும் ஆதவ் அர்ஜுனாக்குமா? ம். ஆ. ஆ.
அவருடைய சில தவறுகளை நான் சுட்டி காட்டினேன். வந்த புதுசுலேயே கட்சிக்கு வரவுமே எவன் அவன் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட நட்பு உறவோடு இருந்தார்கள். அது கருத்தியல் உறவா என்ன உறவுன்றதை நம்ம அப்புறம் மக்களுக்கே விட்டுருவோம், சரிங்களா?
ம். ம்.
சங்கத்தமிழ் தான் எதிர்த்தேன். ஏன் எதிர்த்தேன்னா வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
எதிர்த்ததுக்கு என்ன காரணன்றதை நான் சொல்ற நேரத்தில் பதிவு பண்றேன்.
ம்.
ஒருத்தன் வந்து யார் அவன் அப்படின்னா அவன் எங்கேருந்து வந்தான், என்ன கொள்கையில உள்வாங்கியிருக்கான்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அவன் எங்கேருந்து வர்றாப்புல அந்த தம்பி, அவர் வந்து அங்கேருந்து இங்கே வர்றாரு, சரிங்களா?
திமுகலேருந்து வர்றாரு. ஆமா.
அதுக்கடுத்து நல்லா கேட்டுக்குங்க, முக்கியமான நுட்பமானது யாருக்கும் தெரியாத விஷயங்களை சொல்றேன்.
ஆ.
அவங்க மாமனார் என்ன பண்றாரு, அவரு அவர் ஒரு பிஸ்னஸ், லாட்டரி சீட்டு என்பது ஒரு பிஸ்னஸ், அங்கீகரிக்கப்பட்ட லாட்டரி சீட்டு.
லாட்டரி டிக்கெட் விற்கிறாரு. ஆ. ஆ.
அவர் ஒன்றும் கள்ள லாட்டரி சீட்டு ஓட்டலை, கரெக்டா?
ஓகே. ஆமா.
அவரே தான் பிஜேபிக்கு பணம் கொடுத்துருக்கிறாரு, மற்ற சில கட்சிகளுக்கும் கொடுத்துருக்கிறாரு, ரைட்டா?
காங்கிரஸுக்கும் கொடுத்துருக்காரு, திமுகவும் கொடுத்துருக்காரு.
அது நமக்கு தெரிஞ்ச உண்மைதான்.
ம்.
அப்ப இவர் வந்து ஒரு பெரிய ஒரு கட்சி அமைப்பிலிருந்து வெளியே வர்றாரு.
ம்.
ஏன் வந்தாரு?
ம்.
அங்க முரண்.
ம்.
அங்க என்ன முரண்? அங்க வந்து அவரு சீட்டு கேட்டிருக்கிறாரு. அது இப்பெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? நமக்கு கிடைச்ச செய்தி. அப்ப இங்க வர்றாரு. ரெண்டாவது வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு கள்ளச்சீட்டு லாட்டரி விற்கிறாங்கன்னா நம்ம அப்பயே விரட்டி விட்டுருக்கலாம், சேர்க்கக்கூடாதுன்னு கடுமையாக நம்ம எதிர்த்துருக்கலாம். ஆனால் அது கவர்மெண்ட் அப்ரூவலான ஒரு சீட்டுங்க.
சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டது தான்.
ஆனால் அது சரியான தொழில்.
ம்.
உபச்சாரத்தை வந்து பாம்பேல வந்து ஒரு காலத்துல வந்து அது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாங்க, கரெக்டா?
Red light area.
இன்னைக்கு வந்து ஏன் இதுல கூட பேங்காக்ல கூட அப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த தொழில் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருந்தாலும் கூட தொழில் சரியா அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம மூளை வேணும்ல.
ம். ம். ஆமா.
அப்ப இவர் வந்து அங்க அந்த பின்புலத்திலிருந்து வர்றாரு.
ம்.
கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வந்ததுமே நம்ம பெருசா பொறுப்புகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எதிர்த்தோம், சரிங்களா?
ம்.
ஆனா தலைவர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு, இல்லப்பா நம்ம வளர்ந்து வரக்கூடிய கட்சி, இதுல தலித் அல்லாத ஜனநாயக சக்தியெல்லாம் வரும் பொழுது நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கொடுத்தாரு. நம்ம அப்ப ஆப்பாயிட்டோம், சரிங்களா?
ம்.
அப்புறம் வேலை பார்த்தார் கட்சியில.
என்ன வேலை பார்த்தாரு?
கட்சியில வேலை பார்த்தாரு, சில வேலைகள்லாம் பார்த்தாரு. இந்த சோசியல் மீடியா அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தார். பண்ணும்போது நல்லா கேட்டுக்குங்க, அவர் மேலே ஏன் வந்து இந்த நேரத்தில் ரொம்ப நான் ஞாபகப்படுத்துறேன். ஆதரவு கடைசியில் கூட நான் ஆதரவு தெரிவிச்சு அந்த தம்பியை வந்து வேங்க வயல வேங்க வயலா அது பாருன்னா மேலாவளவுக்குலாம் கூட கூட்டி போனேன், வீர வணக்கம் செலுத்துறதுக்கு கூட்டி போயிருந்துன்னு வச்சுங்களேன்.
ஆ. ம்.
அப்ப முதல்ல நான் அவரை எதிர்த்தாலும் அப்புறம் அவரை வந்து தலைவர் சொன்னதுக்கு பிறகு சரி இவர்னால வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது விடுதலை கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்துல இருக்கும் பொழுது அவர் என்ன பேசுறாரு. அவர் பேசினாருங்க, ஆதவர்ச்சி என்ன பேசி, என்னங்க என்ன இப்படி எதுக்குறீங்க அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்து உண்மையிலே ஒரு ஏழத்தாயின் மகன்.
ஆதவ் அர்ஜுனாவா? ம். ம். இல்ல, அந்த கதை மட்டும் வேணாண்ணே. ஏன்னா இருக்கிற எல்லா மேடையிலும் சொல்றாருண்ணா அந்த கதையை.
பொறுப்பா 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 எங்க என்ன ஆச்சுன்னு சொல்லணும்ல, கரெக்டாக மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். கேட்டுட்டே இல்லை, அப்படியாங்க இப்படியாங்க அம்மா இறந்து போச்சுங்க, அது பிரச்சனை இது பிரச்சனைனாரு. அப்போ எனக்கு கொஞ்சம் பாவம்ப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. சரி, அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏழை மக்கள் வழி இந்த தம்பி புரியும் அப்படின்னு நினச்சிக்கிருந்தா, வந்து சேர்ந்ததுலேருந்து ஒரு பயங்கரமான அப்பையும் வந்து திருந்தலை அப்படின்றதுக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம்.
ம். ம்.
அந்த மாநாடு கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டன் காசு போட்டு தான் நடத்துகிறோம். ஆனால் இது தம்பி எப்படி பில்டப் பண்ணுறாருன்னா இவரே நடத்துகிற மாதிரி, இவரே எல்லாமே பண்ணுற மாதிரி காட்டுறாப்புல.
ம். மது ஒழிப்பு மாநாடா?
மது ஒழிப்பு மாநாடு,
மகளிர் மாநாடா? சரி, ரெண்டு ஒண்ணுதான். முன்னாடி
மகளிர் மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நடந்த வெல்லும் ஜனநாயகம் அந்த மாநாடுங்க, சரிங்களா?
ஜனநாயகம். ம்.
அப்ப அந்த மாநாட்டில் நாங்கள் வந்து எதை ஏந்தி வர்றோம், சுட ஏந்தி வர்றோம்.
ம், ம்.
நல்லா கேட்டுக்க, நான் வந்து மதுரையிலேருந்து வர்றேன், இந்த போயிட்டு ரஜினிகாந்த் வர்றாப்புல, இந்த போயிட்டு இருந்து பார்வேந்தன் வர்றாப்புல, மூணு மூன்று முனையில இருந்து வர்றான். அப்பயே தம்பியோடைய பழக்க வழக்கமா தெரிஞ்சு போச்சு.
ம், ம், ம்.
நல்ல பையன் தம்பி அப்படின்னு நினைச்சு நம்ம சேர்றோம், அவருக்கு ஆதரவா இருக்கிறோம், அவருக்கு எனக்கு ஆதரவா இருக்கிறாப்புல. உள்ள வரும்பொழுது எங்களை மட்டும் விடுறாரு, என்னோட சேர்ந்து நூறு பேர் வர்றேன், அவரை சேர்ந்து நூறு பேர் வர்றேன், ரஜினிகாந்த் சேர்ந்து. அவங்க எல்லாம் விடாம அதெல்லாம் ரெக்கார்டு இன்னும் இருக்கு.
ம்.
நீங்க மட்டும் வாங்க, மூணு பேர் வாங்க, மற்றவன வர முடியும். அவன் ஓடியாந்துருக்கானப்பா, அவங்களை கூட்டியார நம்ம உள்ள.
ஆமா.
அப்பயே தெரிஞ்சு போச்சு இந்த பையன் ஒரு டுபாக்கூர் தம்பி, கரெக்டா, இது சும்மா விளம்பரத்துக்கு தான் திருற தம்பி.
ஆஹா. ஆ.
நம்ம உண்மையா நம்ம அடிமட்ட தொண்டனுடைய வழியில இருந்து நம்ம வர்றோம்ல. அப்பயே நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் தலைவர்கிட்ட, இந்த தம்பி சரியில்லை.
ம், ம்.
இப்போ நாங்க வந்து கட்சிக்காரே ஓடுறோம், எங்கூட சேர்ந்து சின்ன சின்ன பயலுக, பத்து வயசு பையன் பன்னெண்டு வயசு பையன்லாம் ஓடியாரன். எங்க இருந்து? மதுரை அந்த மேலாவளவு விடுதலை களத்துல இருந்து ஓடியாரன். உள்ள விடல பிரதர். அப்புறம் தலைவர் தான் மக்கள் தலைவர்ல அவர் உணர்ந்துகிட்டு தனியாக அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு அவங்களுக்கு எல்லாம் அவார்டெல்லாம் கொடுத்தேன்னு வச்சுங்களேன். வந்ததுக்கு அது தலைவர் சிறப்பு செய்தார். அப்பயே அந்த தம்பியோட புத்தி தெரிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தோம்னா சீட்டு வேணும்னு ஒரே காலில் நிக்கிறாப்புல, ஒத்த காலில் எம்பி சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு.
எம்பி சீட்டு. ஆ. குடுக்கறது ரெண்டு சீட்டு.
கொடுக்குற ரெண்டுல அவருக்கு ஒண்ணு வேணுமா, பொது தொகுதி ஆக்குங்க அப்படின்னா அண்ணன் ரவிக்குமார் பாவம் அவர் ரொம்ப நாளா இருக்கிறாரு கரெக்டா, அவர் எது கட்டுரை கிட்டரை எழுதிக்கிட்டு ஒரு எழுத்தாளராக இருந்துகிட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆமா.
அந்த சூழ்நிலை வந்து அவரை கெடுத்து விடுற மாதிரி, அவர் வாய வாழ்க்கையில தூக்கி இதை போடுற மாதிரி அங்க போய் சதி வேலை செய்யறாப்புல.
ம். ம். இல்ல, இது, இது இல்ல, ரைட், ரைட்.
இது முக்கியமான மேட்டர் பிரதர், பொறுங்க.
இது இதோட சேர்த்து சொல்லுங்களேன். என்னன்னா, இப்ப வெளியெல்லாம் என்ன பரவுதுன்னா, திமுக ரெண்டு சீட் தான் முடிவு பண்ணாங்க.
ம் ம்
அந்த ரெண்டு சீட்டுமே தனி தொகுதி தான் கொடு-, கொடுப்போம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அப்ப நான் திரும்ப வந்து சரி ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதெல்லாம் முடியாத சொல்லிட்டு திமுக சொல்லுச்சுன்னு சொல்றாங்க. அந்த ஒரு கேட்ட பொது தொகுதி உண்மைதானா? அந்த கேட்ட தொகுதி ஆதவ் அர்ஜுனாக்கு தானா?
அப்படி இல்லை, அதாவது ரெண்டு தலித்து தொகு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி கேட்டான்.
இல்ல கடைசியில
அதுதான் கடைசியில தான் நாங்களும் சொல்றோம்.
ஆ.
கடைசி வரைக்கும் நாங்க கேட்டது தலித்துக்கு ரெண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அதே இன்னொருத்தன் கொடுத்துட்டு நாங்க நொட்டிக்கிட்டா இருக்க முடியும் தலித் மக்கள்?
ம்.
அப்படிலாம் இல்லை, ரெண்டுமே தலித் தொகுதி தான் கேட்டது.
ம்.
இன்னொன்னு சேர்த்து ஒரு பொது தொகுதி கேட்டான்.
ம்.
அந்த பொது தொகுதி யாருக்கு கொடுப்போம்ன்றது அது தலைவர் மனசாட்சிக்கு மட்டும் தெரியும், மனசுக்கு மட்டும் தெரியும்.
ம்.
தலைவர் டக்குன்னு கூட மாத்துவாரு, டக்குன்னு கூட கொடுப்பாரு, அவருக்கு தான் தெரியும் வர்ற காலங்களை உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்.
ம்.
அப்ப ரெண்டு வாங்கி நின்றாச்சுங்க. அப்பயே அந்த தம்பிக்கு வந்து சரியில்லாம போயிடுச்சு.
ம்.
ஏட்டி பூட்டியா செயல்பட ஆரம்பிச்சார்.
இல்லண்ணா, இந்த, இந்த தகவல் பொய்யா? ரெண்டு, ரெண்டு தொகுதி கொடுங்க,
எந்த தகவல்?
ம்
அந்த ரெண்டுல ஒண்ணு பொது தொகுதி தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாரா?
ரெண்டு இல்லை மூணு.
இல்ல அது அது ரைட், நீங்க சொல்றது புரியுது.
ஆ அப்படிலாம் கேட்கல, அப்படிலாம் கேட்கல.
ஆனா இப்படி இப்படி பரவது பொய்யா?
அதெல்லாம் பொய்யில எவனா அடிச்சு விட்றாங்க அப்படிலாம் இல்லை.
ஆ. ஆ, ஆ.
ரைட்டா?
அதனால கேட்கிறேன். ஆ.
இது ஒரு மேட்ரு முடிஞ்சு போச்சா?
ம்.
அடுத்து பார்த்தா இவருக்கும் திமுக காரனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்.
ஒருவேளை திமுக காரன் உள் உள் பிரச்சனையா என்னன்னு தெரியல,
இல்ல திமுக காரங்களுக்கு பிரச்சனையா? இல்ல சபரீசன் உதயநிதிக்கு பிரச்சனையா?
என்ன எளவோ பிரச்சனை அதெல்லாம நான் பார்த்துக்கிட்டு தெரிய முடியும், எனக்கு இது இல்லாம அங்க வேலை.
ஆ.
அப்ப பிரச்சனை வந்துட்டு அவங்க பிரச்சனையை அவங்கள கட்சியை வச்சு அடிக்கிறாரு.
ஆஹா.
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கட்சியை ஒரு கேடயமாக வைத்துக் கொண்டு திமுகவுடைய கட்சியை ஆட்டைய பேசுறது இது பண்றதுன்னு ஓவரா அளவுக்கு மீறி போகும்போது தான் நமக்கு செய்தி கிடைக்குது, என்னடா இது இப்படி போகுது அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது இப்ப நம்ம நம்ம சொல்லல, ஜீவ சகாப்தம்ன்ற ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் சொல்றாரு, இவர் வந்து அமாவாசை மாதிரி.
ம். ம். ம்.
அமாவாசைன்ற என்ன, அமைதிப்பட படம் பார்த்தீங்களா?
தெரியும், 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 தெரியும்.
தேங்காய் பறக்கிக்கிட்டு இருப்பாப்புல, கரெக்டா?
ம். நான் தெரியும், தெரியும்.
பறக்கு தேங்காங்க, ஆ தேங்காய் பறக்கும் படம் பார்த்தீங்களா?
ம். ஐயோ! நான் என்ன சொல்றேன், அது அமைதிப்பட அமாவாசைன்னா, அப்போ வந்து ஒரு ஏழையா இருந்து ஒரு பணக்கார வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்து இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு.
ம்
அப்படி வந்துட்டாரு சொல்றீங்களா?
அதாங்க அது சொல்லுவாங்க, அந்த படத்தை சொல்லுவாங்க, அந்த வீட்டுல வந்து போய் என்னப்பா உள்ள போய் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறியாப்பா அப்படின்னு. இல்லை இல்லை அந்த வீட்டு வாங்கலாம்னு ஆசைப்படுறேன்ற அந்த இடத்துல ஒரு டைலாக்.
ஆ.
அடுத்து ரொம்ப ஒண்ணும் தெரியாம வந்துட்டு அவனே காலி பண்ணிடுறது.
ஆ.
யார ஏத்தி விட்டு அவனை மணிவண்ணனை காலி பண்ணிடுவாப்புல.
ஆ. ஏத்தி விட்டோனே. மணியா கால் படுது, தோரமா நில்லு அப்படின்ற மாரி.
அந்த மாதிரி லெவலுக்கு போயிடுறது.
ஆ.
இந்த மாதிரி வேலைகள்லாம் அவரு செய்வாரா செய்ய மாட்டாரா எனக்கு தெரியல.
ஆ.
ஏன்னா அவன் சொந்த மச்சினு சொல்றாப்புல, சொந்த தங்கச்சியை கட்டி கொடுத்தவருக்கு வந்து நம்மளை விட நெருக்கமா இருக்கும்ல, எத்தனை முறை சந்திச்சிருப்பாங்க.
ஆ. ஆமா. ஆ.
இது வந்து அண்ணாமலை வந்து ஆட்டுக்குட்டினா இவர் வந்து ஒரு அமாவாசை.
ம். ம்ஹ்ம்.
இப்ப நம்ம தான் பேர் வச்சோம், யாருக்கு?
ம்.
அவருக்கு அண்ணாமலை ஆட்டுக்குட்டின்னு வச்சோம்.
அண்ணாமலைக்கு.
இவருக்கு நம்ம பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே முந்திட்டாப்புல, ஜீவசகாப்தன் இதுல ஜெயிச்சிட்டாப்புல.
அவங்க மச்சான். ஆ.
அதனால அப்படி சொல்லியிருக்கிறாப்புல. அது மாதிரி இப்ப இங்க இருக்கவே தலைவர் சுதாரிச்சிட்டார்.
ம்.
டேய் இதை ஒத்து வர மாட்டேன், இது பார்ட்டி வண்டி ஒரு மாதிரியா வண்டியை கீரை மாற்றி ஈத்தி போடுறாங்க, இது சரிப்படாது அப்படின்ட்டு. ரெண்டாவது எங்கள் தலைவரே வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருது. சில பேர் என்ன சொல்றாங்க, ஆ இவர் வந்து எல்லா நிகழ்ச்சி நடத்தின கொண்டாரு, அவர் சீக்கிரம் தலைவர் வந்து இவரை இது பண்ண மாட்டாரு, இவன் பேசுறது பூரா தலைவர் சொல்லி தான் பேசுறாப்புல. இப்போ நம்மளும் திமுக எதிர்த்து தான் பேசுறோம், அவங்களுக்கா திமுக ஆதரவாக பேசுறோம்.
ம். ம்.
அப்ப திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற இடத்துல ஆதரவு கொடுக்குறோம், எதிர்க்கிற எந்த இடம் எங்க மக்களுக்கு உரிமை இல்லைன்னா நான் கேட்பேன்.
ம். ம்.
ஏன் கேட்கறதுல கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும். நேருக்கு நேரம் வந்து கூட திமுக ஆளே கூப்பிட்டு வந்து உட்காந்து பேச வைங்க.
ம்.
ஏன் சங்கத்தமிழ் திமுக எதிர்க்கிறாப்புல? எங்கெல்லாம் சாதிய ஆணவ படுகொலை நடக்குதோ, சாதிய பிரச்சனை நடக்குதோ நான் கேட்பேங்க. கேட்கறதுக்கு தாங்க கட்சியில நான் இருக்கிறேன்.
ம்.
நான் மக்கள் விடுதலைக்காக தான் விடுதலை சிறுத்தைக்கு வந்தேன், அதனால நான் கேட்கிறேன். ஆனா இந்த பையன் கேட்டது பூரா எதுக்காகனா கட்சியை உடைச்சு, அவங்க கூட்டுல இருந்து உடைச்சு.
ம். ம்.
ஆனா சீட்டு கட்டிட்டு இருந்தா கிடைச்சிருந்தா அமைதியா இருந்திருப்பாப்புல.
அப்படியா?
எம்பி சீட் வாங்கியிருந்தா நேரம் எம்பி ஆகி வாழ்க திராவிட முன்னேற்ற கழகம் வாழ் அப்படின்னு அந்த
அப்போ இல்ல அப்போ வந்து தலித்த முதலமைச்சர் ஆகணும், விசிகா கூட்டணி ஆட்சி தரலாம் கேட்க மாட்டாரு.
இப்ப எங்கனே சொன்னாரா? இது வரைக்கும் இந்த வாய் வந்து எங்க நேரம் இடத்துல அடுத்து நம்ம தலித் முதல்வராக்குன்னு சொன்னாப்ல.
தரலையே, பேசலையே. ஆ. விஜய் கட்சி விட்டு கிளம்புன்றுவாரு.
அதனால அம்மாவாசைன்னு நம்ம ஜீவசகாப்தன் சொன்னது உண்மைதான்.
ஆ.
அதனால இந்த நேரத்தில் அன்பு தம்பி விஜய் அவர்களே, நீங்க வந்து சினிமாவில் நடிக்கலாம், தம்பி அரசியல் நடிப்பாப்புல, உன்னையவே காலி பண்ணிடுவாப்புல.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையா இரு தம்பி, பார்த்து கவனமா செயல்படு.
இல்ல இப்போ விசிகாக்கு இவர் ஒரு பெரும் ஒரு பணம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர்.
இல்லாட்டினா ம் ம்
அவரோட ஷேர் எல்லாம் அவங்க மாமனார் கிட்ட வித்துட்டு ஒரு பெரும் பணத்தோட தான் வந்தாரு.
ம் ம்
அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து விசிகாக்கு செலவு பண்ணாரு, மாநாடுலாம் போட்டாரு. நான் இன்னும் ஓப்பனா ஒண்ணு சொல்றேன், வேங்க வயல்ல இருந்து பல குடும்பங்கள்லாம் கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடுலாம் போட்டு அவங்களுக்கு வந்து பல லட்சம் ரூபாய் எல்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் தலைவருக்கே தெரியும்னு சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா?
அதாவது நீங்க கேட்ட கேள்விக்கு எத்தனையோ முறை விளக்கம் கொடுத்தாச்சு. நல்லா கேட்டுக்கிறங்க, நல்ல விவரமும் கேட்டுங்க.
ம்.
அம்மாவாசைன்றதுக்கு நூற்று நூறு உண்மை நான் இப்போ சொல்றேன், கேட்டுக்கிறேங்க.
ம்.
இது வந்து எதுவுமே செய்யறதில்ல கட்சிக்கு.
ஆ.
ஆனால் வெளியில மட்டும் செய்தி அப்படி பரப்பி விடுறது, நம்மளே செய்யற மாதிரி, அப்படியாகும் இப்படியாகும் அதான் இதான்னு. சரியா?
ஒரு பத்து கோடி குடுத்துட்டு போறானா?
மயிரில் கொடுத்துருப்பாரு. பத்து கோடி கொடுத்துருந்தா ஏங்க அவனை வெளியே அனுப்பி விடுறான்? அந்த ஒரு மயிரையும் கொடுக்கல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. ஒரு கட்சிக்கு வந்தா ஒரு செய்யணும். இப்போ நானே எவ்வளவு செஞ்சிருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு, அது எனக்கும் தலைவருக்கும் தெரியும், எங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும்.
நீ ஆ.
இது வந்துட்டு நல்லா வந்ததுமே துணை பொதுச்செயலாளர் போஸ்டரை வாங்கிக்கிட்டு நல்லா அப்படி இப்படி இல்லைன்னா யாருக்கு தெரியுங்க அந்த தம்பியை?
ஆ.
அது திமுகல இருந்து வந்திருக்காப்புல, அவ்வளவுதான் தெரியும். இங்க வந்தவே துணை பொதுச்செயலாளர் கொடுக்குமே அவங்க அப்படியே தந்தி டிவி என்ன, அது என்ன, பாலிமர் என்ன, புதிய தலைமுறை என்ன, அப்படி பேட்டி கொடுத்து அப்படி செட்டப் பண்ணமே. இப்ப விஜய் நினைச்சிட்டாவே பயங்கரமான அறிவாளியா இருப்பாங்க கொடுக்கடா, அது அண்ணன் திருமாட்டையே வேலை பார்த்துருக்கானா, வாடா வாடா வாடான்னு. இவன் எப்படி போய் சேர்த்துருக்கானா இந்த பையன், நான் எப்படி அண்ணனை கூட்டியாந்துடுறேன், எப்படி நான் திரும்ப அண்ணனை எப்படி நான் கூட்டியாந்துடுறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அங்கே போய் இந்த வேலையை செஞ்சது.
ஆ. ம். திரும்ப திரும்ப அண்ணனே. ஆ. ஆ.
சரியா?
ஆ.
ஆனால் த தம்பி, நான் வந்து விளையாட்டு சொல்ல ரொம்ப கவனமாக இருக்க தம்பி, விஜய் தம்பி. ஏன்னா சொந்த மச்சின்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ நான் என் கூட வேலை பார்த்தாலும் கரெக்டாக கரெக்டாக இன்னொரு அந்த அந்த தம்பி அமாவாசை இன்றைக்கு நான் வரிசையாக சொல்ல பத்து எடுத்துக்காட்டு சொல்லலாம்.
ம்.
இன்னொன்று ரொம்ப முக்கியம், இந்த நெறியாளர் அவர்களே, இவரை வந்து மேலாவில் கொண்டு போனோம்.
ம்.
இதை மட்டும் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, தைரியம் இருந்தப்ப நம்ம இப்போ பேசுகிறத கேட்பாப்புல இல்லை, கரெக்டாக கேட்டுட்டு உனக்கு தைரியம் இருந்தால் அதுக்கு நீ உண்மையிலேயே வந்து நீ வந்து நான் அமாவாசை இல்லை, நான் வந்து உண்மையிலே நல்ல பையன் அப்படின்னா இதுக்கு நீ பதில் சொல்லு.
ஆ. ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா கேட்பேன்.
மேலாவளுக்கு போகிறவங்க அப்பயே என் கட்சியில் நிறைய பேர் சொன்னாங்க, அவரை கூட்டிகிட்டு போகாதப்பா நல்லா இருக்காது அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
நான் அதை மீறி சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நான் தலித்து தலித்து விடுதலைக்காக சொல்கிறேன், அதே நேரத்தில் வந்து தலித்து முதல்வராக்கணும்னு சொல்கிறேன், நல்ல பாயிண்ட் பாயிண்ட் இதை வாடா தம்பின்னு கூட்டி போனால் அங்கே போனதுமே எல்லாம் வீரவனம் செலுத்திட்டு என்கிட்ட சொல்கிறாப்புல, அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வீடு கட்டி கொடுப்போம்னு சொல்லுங்கள்.
ம். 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 ஆஹா.
எப்படி வீடு கட்டி கொடுக்கலாம்?
வீடு கட்டி கொடுக்கலாம்.
அந்த போராளிகள் குடும்பம் இருக்குல்ல, ஆறு ஏழு குடும்பம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுப்போம்.
ம்.
மொத்தம் ஒரு பத்து குடும்பம் எல்லாம் சேர்த்து மேலாவளவு, சின்னகரம்பட்டி, கந்தன், அந்த இதுன்னு பல போராளிகள் அவங்க கொடுப்போம் அப்படின்னு நீ சொல்லுப்பான்றேன்.
ம்.
இல்லை நீங்கள் சொன்னதாங்க நல்லா இருக்குங்க.
ம். ம்.
எனக்கு அப்பயே வந்து நமக்கு ஓரளவு சைக்காலஜி படிச்சனால மண்டையை பார்த்தாலே இது கொண்டா பின்னாடி இருக்குது, அதனால் எச்சரிக்கையாக நான் இருந்துட்டேன்.
ம்.
நான் மட்டும் சொல்லி தான் என்ன இருக்குன்னு யோசித்து பாருங்க.
உங்களை நம்பி விசிகா தான் கட்டி தந்ததை நம்பி இருப்பாங்க.
அப்போ நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்ம கட்டி கொடுக்கணும்ல.
ஆமா, ஆமா, அதுதான்.
ஒரு வார்த்தை சொன்னோம்னா இன்னமும் கூட நாங்கள் இப்போ நம்ம ஏன் கட்டி கொடுக்கணும்? இப்போ எங்கள் தலைவர்கிட்ட சொல்லி அரசாங்கத்தை கேட்டிருக்கிறோம்.
ம்.
இப்போ ஒன்றும் சும்மா ரோட்டில் போய் அடிபட்டு பஸ்ஸில் சாகலை, சாதி ஆணவ கொலையில கொலை செய்யப்பட்டவர்கள், ரைட்டா?
ம்.
அப்ப அவங்க பாதுகாக்க தவறுனது உங்க அரசாங்கம் தான் ஆரம்ப காலகட்டத்தில். ஆனா அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, அது வேற பிரச்சனை, அது நடந்துகிட்டு இருக்கு, வீடு கட்டி கொடுக்க போறாங்க.
ம். ம்.
இந்த தம்பியை நம்பி நான் மட்டும் சொல்லியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கு?
ம்.
நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. சங்கத்தை அப்படி எனக்காக காரில் வரும்போது ஏன் சொல்லலை அப்படின்னாரு.
ம்.
தம்பி நீ சொல்லுப்பா, நான் எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
நீ சொன்னேன்னா அதுக்கு நான் சப்போர்ட்டாக இருந்து உனக்கு செய்கிறேன் அப்படின்னாப்புல.
ம்.
இல்லை அடுத்து நம்ம அஃபிஷியலாக அறிவிப்போம்.
ம்.
அதோட போனவர் தான் நேராக போயிட்டார். அங்கே அங்கே இருக்கும்போது என்ன சொன்னார் நல்லா கேளுங்க. நான் வேங்கவேலுக்கு கூட்டி போவேன் சொன்னாப்லே சொல்லியா, நான் வந்து மேலாவளவுக்கு போவேன், விடுதலை களத்துக்கு விஜயை கூட்டிட்டு போவேன்.
ஆமா சொன்னாரு. விஜய். ம்.
ஏன் இப்போ கூட்டிட்டு போய் ஏன் இப்போ பேசுறதே இல்லை?
ம்.
அப்போ அவர் வந்து நான் சொல்லப்பா என்ன சொல்லக்கூடாது, ஏன்னா ஆயிரம் தான் இருந்தால் நண்பர், ரைட்டா?
ம். ம்.
ஜீவசகாப்தம் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை.
ம். ம்ஹ்ம்.
பத்திரிகையாளர், ரைட்டா?
ம்.
அவர் அன்பு தம்பி தான், கிளீனாக அடிச்சிட்டாப்ல.
ம்.
அது மாதிரி இந்த அமாவாசை வேலையை பார்த்து அங்கேருந்து வீட்டில் பிரச்சனையை உருவாக்கி குடும்பத்துக்குள்ள சிக்கல், சொந்த அப்பாவுக்கு மயனுக்கும் பிரச்சனை உருவாக்கி விட்டாங்க.
ம். ம்.
இந்த பக்கத்து பார்த்தா திமுகக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி விட்டாங்க.
ம்.
திமுகக்குள்ளே ஒரு நாள் பிரச்சனை ஆச்சுன்றாங்க. இங்க இங்க வந்து நம்ம கட்சிக்குள்ள பிரச்சனையை உருவாக்கி விட்டு பரப்பிட்டாப்ல பாயிண்ட்.
ம்.
இப்ப நேரா அங்க போயிருக்கிறாப்புல, அங்க எவனுக்கு இலவ கூட்ட போறாப்புலன்னு தெரியல. அன்பு தம்பி விஜய், நான் ஒரு ரஷ்யன், ரைட்டா?
ம். <laughs> எல்லாருமே விஜய் ரசிகர்கள்.
அரசியல் வேற. இல்லப்பா அதெல்லாம் வந்து நல்ல நடிகர்ப்பா, அவர் திருப்பி நடிக்க வந்துடுவார், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஆ.
நான் எழுதி சொல்ல வெள்ளை பேப்பரை சொல்ல சங்கத்தமிழ் சொன்னது என்னைக்கும் பொய்யானது இல்லை, கரெக்டா?
அ. ஆ.
நான் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஆசான்றதை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜனாதிபதி பின்னாடி ஒரு படம் நடிக்கிறார், எழுதி வச்சுக்க.
ம். ம்.
ஒன்றும் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் ரெக்கார்ட் பண்ணி அன்னைக்கு நீ போடணும் ஃபர்ஸ்ட், அண்ணன் அன்னைக்கே சொன்னாரா அப்படின்ற மாதிரி.
ம். ஆ, அன்றே சொன்னார் சங்கத்தமிழர்.
யாருன்னா பக்கத்துல இருக்கவனே கவுத்து விட்டுருவேன். இந்த பக்கத்துல ஒரு தம்பி இருக்கிறான் பார்த்தீங்களா, டோட்டலாக கவுத்த ஆளை சோழியை முடிச்சுருவாப்புல.
ஆ, ஆ. ம்.
அவர் ராசி அப்படி.
ம்ஹ்ம். ம்.
அதனால் வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை தம்பி, இப்படிலாம் செய்யாதீங்க. நேர்மையாக நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க ஒரு நாள் ஃபோனில், நான் ஒடுக்கப்பட்ட ரொம்ப ஏழை தாய்க்கு பிறந்தேன், எங்கள் அம்மா இறந்து போச்சு அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. அது உண்மையாக இருந்தால் நேர்மையாக செயல்படுங்க, உண்மையாக செயல்படுங்க.
ம்.
காசு பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்?
ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. மக்களுக்கு உதவி செய்ய நேர்மையாக செயல்படும், உடனே நம்ம பாராட்டுவோம்.
அவங்க மச்சானே சொல்றாரு, நாங்க தெரியாம விசாரிக்காம குடுத்துட்டோம் இவருக்கு, அதை நினைச்சு நாங்க ரொம்ப வேதனைப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல விசிகா நீங்க அவர் உள்ள சேர்த்துட்டு ஏன்டா சேர்த்த மட்டும் வேதனைப்பட்டீங்களா ஆரம்பத்துல?
விடுதலை சிறுத்தையெல்லாம் அப்படிலாம் எங்கே எந்த காலத்துலையும் வேறு நான் போகிற மாதிரி ஆயிரம் பேரை பார்த்தாடுங்க, சரிங்களா?
ம். ம்.
இங்கெல்லாம் அவருடைய பாட்சா பலிக்காது.
ம்ஹ்ம்.
நேர்மையாக இருந்தால் அங்கே அரவணைச்சிருப்போம்.
ம்.
நேர்மை இல்லைன்னா விரட்டி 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 விட்டோம், அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒரு விஷயம் இல்லை.
ம்.
அப்போ கூட விரட்டும் போது கூட நான் உண்மையை சொல்கிறேன்.
ம்.
இந்த நேரத்தில் எங்கள் தலைவர்கிட்ட நான் சொன்னேன், நான் ஒரு ஆள் தான் சொன்னேன், நானும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் அவங்க பேரை நம்ம கேட்காம சொல்லக்கூடாது, வேண்டாம்னே கொஞ்சம் யோசனை பண்ணி செய்வோம்னே, உடனே டக்குன்னு நம்ம எடுக்க வேண்டாம், என்னமோ திமுக சொல்லிடுச்சுன்னு எடுத்தமே ஆகி போயிடும், இல்லை மற்ற கட்சி மற்ற ஆள் ப்ரெஷர் கொடுத்தா எடுத்தமே ஆகி போயிடும், கொஞ்சம் ஆளை கொஞ்சம் டயத்தை கொடுத்து பண்ணுவோம் அப்படின்னாரு.
ம். ம்.
தலைவரும் சரி முதல் எடுத்த நடவடிக்கை எடுக்காம கொஞ்சம் வெயிட் பண்ணார். மதுரைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அதுக்கு மேலே சேட்டை ஓவர், வாயை வச்சுக்கிட்டு இப்போ பேசு வாயை, நீ அப்போ பேசுன்னு அவளை பேசுனே இல்லை, இப்போ பேசு, எங்கே பேசு,
ம். ம். பேசுறாரு என்ன, வாங்கடா முடிஞ்சா என் தலைமை மேல கை வைங்கடா அப்படின்றாரு.
நான் வந்து ரோட்டில் இறக்கி விட்டாப்புல. இந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி அண்ணே, கால் மேலே கால் போட்டு முரணானே முறைச்சிக்கிட்டே இருந்தேன், முரணே முரணே பார்த்துருக்கியா?
ஆ. ஆ.
அதே மாதிரி செஞ்சு அந்த தம்பியை வந்து சிக்கலில் வளர்த்து விட்டுறாரு.
பாத்துருக்கேன், பாத்துருக்கேன்.
உன் நீ மோது, உனக்கு தைரியம் இருந்தா அவரப்பா என் சின்ன தம்பியை வந்து இழுத்து விடுறே, பாவம் இல்லையா?
ஆ. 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 ஆ.
அதெல்லாம் தப்புங்க. அவரே வந்து விஜய் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்துல ஏதோ மக்களுக்கு நல்ல விஷயம்னு வந்திருக்கிறாப்புல. அந்த ப தம்பியை வந்து குட்டிச்சோறு ஆக்கிற வேண்டாம்.
ம்.
அதான் இப்போ வந்து நான் உண்மையிலே வந்து நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய அன்பு தம்பி விஜய் அவர்களே, நான் வந்து சங்கத்தமிழ் விடுதலை சிறுத்தை இளைஞரணியா சொல்லல, ஒரு ரசிகன்ற முறையில் உனக்கு நான் சொல்கிறேன்.
விஜய்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இதன் மூலமா?
என்னோட நீ சின்ன தம்பி தான், ரைட்டா? அண்ணன்ற முறையிலையும் சொல்கிறேன், கவனமாக இரு, எச்சரிக்கையா இரு. அமாவாசை என்ன பண்ணு, அந்த படத்தை போட்டு திருப்பி ஒரு இடம் பாரு. அதான் பரிந்துரையே, வேற ஒரு பரிந்துரையும் இல்லை. அமைதிப்படை மீண்டும் ஒரு முறை தாங்கள் பார்க்கும்படி மிக பணிவன்போடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.